Suma's Kaimanamல இன்றைக்கி பால் கூட அகர் அகர், சப்ஜா சீட்ஸ், இது கூட குல்கந்து, பாதாம் பிசின், ஐஸ்கிரீம் இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா சம்மருக்கு இதமாக நல்லா குடிக்க சூப்பராக சில்லுன்னு ஒரு ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் 5 சின்ன துண்டு அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்துகிட்டு இதை நல்லா பார்த்திங்கன்னா முக்கால் பவுல் அளவுக்கு தண்ணி விட்டு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஓவர் நைட் போல் ஊற வச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நான் 5லேருந்து 6 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுக்க போகிறேன். பாருங்கள், 5லேருந்து 6 மணி நேரம் ஊறினதுக்கே நல்லா புது புதுன்னு சூப்பராக ஊறி வந்துருச்சு. இது பாருங்கள், நல்லா நமக்கு நல்லா ஊறிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம அகரகர் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதை கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் கூட சேர்த்து காய்ச்ச போகிறோம். நீங்கள் அகரகரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கூட தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சதுனால பால் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக அகரகரை வந்துட்டு சேர்த்துக்க போகிறேன். பால் பார்த்திங்கன்னா 300 ml அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம அரைச்ச அகரகர் பவுடரை இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம கரைச்சி கொடுத்தாலே நமக்கு ஈஸியாக கரைஞ்சிரும். நீங்கள் அரைக்காமல் டைரெக்டாக சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கரையிட்டுன்ட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமாக கரைஞ்சி வந்த வாட்டி இதில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி. சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்தால் பிடிக்கும். இந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்தாலே நமக்கு கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். இந்த பாலுக்கு பார்த்திங்கன்னா நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் இதில் ரோஸ் மில்க் எசன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் 5-6 ட்ராப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எசன்ஸாக இல்லை அப்படின்னா நீங்கள் ரோஸ் மில்க் பவுடராக கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளேவரும் கலரும் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரையும் நமக்கு நல்லா கரைஞ்சிடணும். இப்போது இந்த காய்ச்சின பாலை கொஞ்சம் அகலமான பிளேட்டில் இல்லை இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுலில் வந்துட்டு ஊற்றிட்டு நம்ம வந்துட்டு வெளியில் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் நல்லா ஆறுனாலே ஓரளவுக்கு நமக்கு செட் ஆயிரும். ஃப்ரிட்ஜில் ஒரு 15 மினிட்ஸ் டு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்தாலே நமக்கு வந்துட்டு ஜெல்லி மாதிரி நல்லா ரெடியாகி வந்துடும். நமக்கு வெளியில் ஒரு மணி நேரம் வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆயிரும். இல்லை அப்படின்னு நமக்கு கொஞ்சம் அவசரம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஆறட்டுன்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 15 மினிட்ஸுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருப்பம் போல் சின்ன சின்னதாகவோ பெருசாவோ எப்படி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வெறுமனே ப்ளைனாக சாப்பிட்ற கூட ரொம்பவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை அப்படின்னா கொக்கோ பவுடரோ இல்லை வந்துட்டு சாக்லேட் சிரப் அந்த மாதிரி கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு சாக்லேட் மில்க்குக்கு அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சாலே இது நல்லா ஊறிடும்.
பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறப்ப இது நல்லாவே ஊறிடுச்சு. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இதில் வந்து நான் வந்துட்டு காய வச்சு ஆற வச்சு கொஞ்சம் சில் மில்காக எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி எடுக்கிறப்ப கொஞ்சம் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு சர்க்கரை போதாது அப்படின்னா இந்த பால்லையே கொஞ்சம் சர்க்கரையை கலந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற பாதாம் பிசின்லேருந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருந்த சப்ஜா சீட்ஸ்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து பாலில் நம்ம ரோஸ் எசன்ஸும் அகரும் சேர்த்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு குல்கந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குல்கந்து இருந்தால் சேருங்க, இல்லைனா பரவாயில்ல, ஆப்ஷனல் தான் இது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்கியூப் அளவுக்கு ஐஸ்கிரீம் சேர்த்துட்டு இது நம்ம அப்படியே சில்லுன்னு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் தேவை அப்படின்னா பாலில் கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து கலந்துட்டு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நமக்கு இதில் இருக்கிற சர்க்கரையோட அளவே போதுமானதாக இருக்கும். அப்படியே ஐஸ்கிரீமோடு சேர்த்து அதை சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவுமே கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும்.